இந்தியால cybercrime வந்து அதிக அளவு மோசடி நடைபெறதா வந்து பாரத பிரதமரே சொல்லியிருக்காரு. இப்ப சமீபத்துல வர்ற போன் கால் எல்லாமே வந்து மோசடி கால்கள்னு சொல்லி முன்னாடியே வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் சைட்ல இருந்தே கால் வர ஆரம்பிக்குது. தமிழ்நாட்டுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு cybercrime மோசடி வந்து முந்நூறு கோடியா இருந்துச்சுன்னு சொல்லப்பட்டது. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து ஐநூறு கோடி. ஸோ இப்போ வந்து என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து ஆயிரம் கோடிக்கு மேல அப்படின்றாங்க. ஸோ தமிழ்நாட்டுல மட்டும்தான். அப்ப நீங்க பாத்துக்கோங்க cybercrime வந்து எப்படி வந்து என்னன்னா வலை விரிக்கிறாங்க. இந்த வலையில வந்து மாற்றுறது பெரும்பாலும் படித்தவர்கள் தான் மாற்றுறாங்க. ஏன்னா தங்களுடைய பிரச்சனைகள் ஏற்கனவே அவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு பிரச்சனை இருக்கும். இதுல வந்து ஒரு புதுசா ஒரு பிரச்சனை வர்றப்ப அதுல இருந்து இமிடியேட்டா தைக்கிட்டு அவங்ககிட்ட இருக்க காசு எடுத்து டக்குன்னு அனுப்பிச்சிடறாங்க. ஸோ இப்படி அனுப்புறப்ப என்னன்னா திரும்பி வந்து அது ஒரு ஏமாற்று வேலைன்று அவங்களுக்கு உடனே தெரிய போறதில்ல, திரும்பி வந்து மணி வர போறது இல்லை. ஸோ cybercrime மூலமா வந்து என்னன்னா ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா ஒரு பத்து பர்சன்டேஜ் பத்துல இருந்து ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜுக்குள்ளதான் ரிட்டர்ன் வந்துச்சு. இப்பதான் வந்து டெக்னாலஜி அதிகமானனால நிறைய ரிட்டர்ன் மணிகள் வந்து கவர்மெண்ட் சைடு வந்து கொடுக்கப்படுது. இப்ப ரிட்டர்ன் மணிகள்னா இமிடியேட்டா வராது, அது ஒரு சில விஷயத்துல மட்டும்தான் இமிடியேட்டா வரும். மித்த எல்லாமே வந்து கோர்ட் ஆர்டர் மூலமா போய் சில ப்ராசஸிங் பண்ணி தான் வரும். அதுக்கு வந்து தனி கால அளவு இருக்கு. ஸோ அப்ப என்னன்னா நம்ம வந்து என்னன்னா எதுவுமே நம்மளுக்கு இமிடியேட்டா ஒரு இது வருதுன்னா எதையுமே உடனே இதை அனுப்பாம யோசிச்சு நீங்க செஞ்சீங்கன்னா நீங்க தப்பிச்சுக்கிறலாம் அப்படின்னு சைபர் cybercrime வந்து இல்ல எக்ஸ்பர்ட்லாம் சொல்லியிருக்காங்க. அதை தான் நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். அது வந்து முக்கியமா வந்து டிஜிட்டல் அரெஸ்ட். டிஜிட்டல் அரெஸ்ட்னா வந்து என்னன்னா நீங்க வந்து உங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் கால் வரும், இல்ல ஏதோ ஒரு விஷயம் வரும், இல்ல ஒரு ஒரு வீடியோ கால் கால் வரும். நீங்க அப்படி லைட்டா அப்படி பாப்பீங்க, இப்படி அப்படி பார்க்க மட்டும் தான் செய்யும். அப்புறம் திருப்பி என்னன்னா சரி ஒண்ணும் இல்லை நீங்க கட்டாயம். ஸோ அடுத்து கொஞ்ச நேரத்துல கழிச்சு என்னன்னா அவையிலே டிசைன் பண்ணி நீங்க ஒரு பெண்ணுடைய நிர்வாண உடலை பாக்குற மாதிரி போட்டோ இருக்கும். ஸோ அப்படி டிசைன் பண்ணி அனுப்புறப்ப நீங்க வந்து உடனே உங்களுக்கு கால் வரும். ஸோ இவ்வளவு பேமெண்ட்டை கொடு அப்படின்னு நீங்க நீங்க பயந்துட்டு பேமெண்ட் அனுப்பிச்சிருவீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது நீங்க தப்பு செய்யாதப்ப பயப்படாதீங்க. அதெல்லாம் வந்து ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அது ஒரு டிசைன் செய்யப்பட்டதுன்றது ஈஸியாவே தெரிஞ்சிடும். நீங்க வந்து பதற்றம் ஆகாதீங்க. ஐயோ சொந்தக்காரவங்க என்ன நினைப்பாங்க, மற்றவர்கள் என்ன நினைப்பாங்க, நண்பர்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னு பயந்து உங்களுடைய பிராண்ட் இமேஜ் போயிரும்ட்டு வந்து இமிடியேட்டா வந்து உங்களுக்கான பேங்க் அக்கௌண்ட்லயோ ஒரு யூபிஐ பின்லயோ டப்புன்னு இமிடியேட்டா அனுப்பிச்சிடாதீங்க. அப்படி அனுப்பிச்சீங்கன்னா மணி வராது. இதுதான் விஷயம். அப்புறம் வந்து நீங்க சைபர் கிரைமுக்கு பண்ணி ஸோ அப்புறம் வந்து சில ப்ரொசீஜர் பண்ணி மணி வர்றதுக்குள்ள அவன் வந்து வந்த உடனே டப்புன்னு எடுத்துட்டு போயிடறவங்க எல்லாம் இருக்காங்க. ஸோ அதனால வந்து பல விஷயங்களை யோசிங்க. இமிடியேட்டா இந்த அந்த மாதிரி விஷயத்த வந்து இமிடியேட்டா நீங்க செயல்படுத்தாதீங்க. உங்களுக்குள்ள ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு கண்ட்ரோலை வச்சுக்கோங்க. ஸ்டாக் மார்க்கெட் மோசடி. இந்த ஸ்டாக் மார்க்கெட்ல வந்து சார் இது வாங்குங்க, இவ்வளவு வந்துடும், அது வாங்க இப்படி வாங்க சில புள்ளி விவரங்கள்லாம் கொடுப்பாங்க. அந்த கதையெல்லாம் வந்து என்ன நல்லா யோசிச்சு நம்பகமான விஷயமா நீங்க வந்து என்னன்னா சில விஷயங்கள் வந்து மத்தவங்களை கேட்டுக்கோங்க, நீங்க யோசிச்சு செயல்பட்டு அப்புறமேல் முடிவெடுங்க. சும்மா எடுத்தோடனே ஒரு ஆள் சொல்றாரு அப்படின்றதுக்காக போட்டீங்கன்னா மாட்டிக்கிடுவீங்க. ரெண்டாவது வந்து என்னன்னா அந்த ஸ்டாக் மார்க்கெட்ல வந்து ஏறும் இறங்கும், இப்படி பல விஷயங்கள் இருக்கு. இதுல வந்து என்னன்னா நீங்க கம்பெனிக்கு ஒரு கம்பெனிக்கு அக்கௌண்ட்ல கொடுப்பீங்க, அவங்க வந்து எல்லாமே பண்ணுவாங்க அப்படின்றது வந்து பல விதத்துல வந்து ஒரு மோசடியை உருவாக்குது. யோசிச்சு செயல்படுங்க அப்படின்னு தான் வந்து cybercrime டிபார்ட்மெண்ட்டும் சொல்றாங்க. டெலிகிராம் மூலமா மோசடி பண்ணுவாங்க, கிரிப்டோ கரன்சி மூலமா மோசடி பண்ணுவாங்க. அதாவது என்னன்னா உங்ககிட்ட அதிக அளவு மணியா இருக்கு, கிரிப்டோ கரன்சில போடுங்க, அப்படி எங்க வேணாலும் இது பண்ணிக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து என்னன்னா பல விஷயங்கள் இருக்கு. தெரியாத விஷயத்துல வந்து நீங்க வந்து காலடி எடுத்து வைக்கிறேன்னு சொல்லி இருக்கிறதையும் இழந்துடக்கூடாது. ஸோ யோசிச்சு பண்ணுங்க. டெலிகிராம்ல வந்து ஒரு மெசேஜ் வருது, குரூப் வருது, ஸோ இது நீங்க இதை பண்ணுங்க அது பண்ணுங்க. சில பேர் அந்த டெலிகிராம் அந்த லிங்கை தொட்டாலே போகும், அக்கௌண்ட்ல வந்து இருக்கிற மணியெல்லாம் போகும். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து பத்திரிகையில படிச்சிருப்பீங்க. அதனால வந்து இப்போ யோசிங்க, இது என்ன என்ன விஷயம் அப்படி யோசிச்சு பண்ணீங்கன்னா உங்களுக்கான மணி வந்து உங்ககிட்ட இருக்கும். சைபர் கிரைம்ல வந்து பல வகையான மோசடி இருக்கு. இதுல முக்கியமானது வந்து மணியோட மோசடி தான் அதிகம். ஸோ அதுதான், அதாவது மக்களுக்கு வந்து மணி தேவைகள் படுது. ஸோ அதனால இந்த மோசடி வகைகள் வந்து அதிகமா நடக்குது. இதுக்கடுத்து நீங்க பாத்தீங்கன்னா அதாவது நீங்க ஒரு ஃபேஸ்புக்கோ இன்ஸ்டாகிராமோ ட்விட்டர் வச்சீங்க, உங்களுடைய போட்டோவை மார்பிங் பண்ணி உங்களுடைய உங்களை பத்தி ஒரு தவறா வந்து இமேஜ் கொடுக்கறது. ஸோ உங்களுடைய ஆபாச படங்கள், நீங்க வந்து ஒரு ஒரு நீங்க ஆணா இருந்தாலும் ஒரு பெண்ணு கூடயோ, பெண்ணா இருந்தா ஒரு ஆண் கூடயோ, ஸோ அந்த மாதிரி தவறான விஷயங்களை வந்து இணையதளங்கள்ல வந்து போடுறது ஒரு பெரிய வகை மோசடி. ஸோ சைபர் கிரைம்ல வந்து நீங்க இந்த மோசடி வகையில நீங்க வந்து மாட்டிக்கிட்டீங்கன்னா வந்து நீங்க வந்து ஃபோன் நம்பர் பண்ணலாம், மெயில்ல அனுப்பலாம். ஃபோன் நம்பர்னா இமிடியேட்டா அவங்க போன்ல எடுத்து பேசுவாங்க. என்னன்னா இந்த பேங்க் அக்கௌண்ட் நீங்க வந்து என்னன்னா அக்கௌண்ட் நம்பர் உங்ககிட்ட இருக்கணும், என்ன யூபிஐல கொடுக்குறீங்க, உங்களுடைய பேரு, எத்தனை இதுக்கு நீங்க அனுப்பிச்சிங்க, ஸ்டேட்மெண்ட், அதாவது லிஸ்ட். ஸோ இமிடியேட்டா நீங்க கொடுத்தீங்கன்னா தான் மணி போறதை வந்து அப்படியே ஃப்ரீஸ் பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் வந்து இது வந்து இமிடியேட்டா ஃப்ரீஸும் பண்ணியிருக்காங்க. சில இடத்துல வந்து அது மிஸ் ஆகி அப்புறம் துரத்தி பிடிச்சு அப்புறம் அவன்கிட்ட வந்து லேண்ட் இருக்கும், ஸோ வேற ஏதாவது விஷயம் இருக்கும், அதுல இருந்து வாங்கி அவனை ஜெயில உள்ள வச்சு ஃபுல்லாவே இது பண்ணி பண்றப்ப வந்து என்னன்னா அதுக்குள்ள அவன் வந்து பல விஷயங்கள் செலவழிச்சிருப்பான். ஸோ அதனால வந்து நீங்க வந்து பல விஷயங்கள் வந்து யோசிங்க. ஒன் நைன் த்ரீ ஜீரோக்கு நீங்க ஃபோன் பண்ணீங்கன்னா உங்ககிட்ட வந்து அந்த என்ன அக்கௌண்ட், யூபிஐ என்ன ஸ்டேட்மெண்ட் ஃபுல் டீட்டெயிலா கரெக்டா இருக்கணும். அவங்க கேட்கிற கேள்விக்கு எல்லாமே இமிடியேட்டா நீங்க சொன்னீங்கன்னா தான் அவங்களால வந்து கண்டறிய முடியும். டெலிகிராம் இன்ஸ்டாகிராம்லலாம் சில ஆப்லாம் வருது. நீங்க வந்து ஒரு ஆயிரம் ரூபா கொடுங்க, ஆயிரம் ஆயிரம் ரூபா போட்டா ஒரு முக்கால் மணி நேரம் ஒன் ஹவர்ல ஆயிரத்தி ஐநூறு ரூபா வரும், ரெண்டாயிரம் ரூபா போடுங்க ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் ரூபா வரும், இப்படிலாம் வரும். ஸோ இதெல்லாம் பண்ணி நீங்க பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து இந்த சின்ன அமௌண்ட் எல்லாம் வந்து ஒரு ஆசையை காட்டி வந்து உங்களுக்கு அனுப்புவாங்க. அப்படியே ஒரு ஸ்டேஜ்ல வந்து ஒரு பெரிய அமௌண்ட் வர்றப்ப வந்து என்னன்னா நீங்க மணி போடுவீங்க, உங்க அக்கௌண்ட்ல வந்து கிரெடிட் ஏறின மாதிரி காமிக்கும், ஆனா எடுக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவாங்க. அதனால வந்து யோசிங்க. அதாவது நீங்க வந்து எப்பயுமே வந்து இமிடியட் ஆசைப்படுறது வந்து இமிடியட்டா நீங்க வந்து மணி வரணும்னா அங்க வந்து என்னன்னா குற்றம் நடக்கும். ஸோ அதுதான் விஷயம். தொண்ணூத்தி அதாவது தொண்ணூறு சதவீதம் வந்து குற்றம் நடக்கிறதுக்கு அங்க வந்து வாய்ப்பு இருக்கு. அதாவது ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் போட்டா மூவாயிரம் வரும், மூவாயிரம் போட்டா அஞ்சாயிரம் வரும்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை நீங்க வந்து உணர்ந்திருக்கணும். லோன் ஆப்ல வந்து ரெண்டு கேட்டகரி இருக்கு. ஒன்னு வந்து எல்லாமே பிளே ஸ்டோர்ல தான் இருக்கு. ஒன்னு வந்து அதாவது நம்பக தகுந்ததுன்னு இருக்கும், சிலது நம்பக தகுந்தது இல்லாததா இருக்கும். என்னன்னா நேர்மையா பண்றவங்களை பத்தி நம்ம சொல்ல, இப்ப நேர்மையற்று பண்றாங்கன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா சிம்பிளா சொல்லணும்னா ஒரு சாம்பார்னு சொல்லி ஒரு ஆப் இருக்கு பிளே ஸ்டோர்ல. இந்த சாம்பார் ஆப்பை வந்து நீங்க கிளிக் பண்றீங்க, ஓபன் பண்றீங்க, வர்றீங்க. அதுக்குள்ள வந்து என்னன்னா சாம்பார் போட இட்லி சாதம், அதாவது இட்லி, ஆஹ் புளியோதரை, ஆஹ் வெண்பொங்கல், பாயாசம். ஸோ இப்படி வேற சில கேட்டகரி இருக்குன்னா நீங்க வந்து ஒரு சாம்பார்ன்ற கேட்டகரியை ஓப்பன் பண்றீங்க. அதுல வந்து உங்களுக்கு வந்து ஐயாயிரம் ரூபா கொடுக்கறதா சொல்லப்படுது. ஸோ அதுல என்னன்னா அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே இருப்பாங்க. எல்லாமே நீங்க ஓகே கொடுக்குறப்ப உங்களுடைய ஃபோன் நம்பர்ல இருக்க எல்லா கான்டாக்டும் அவனுக்கு போயிடும், பாக்குற மாதிரி வந்துடும் வசதி. ஸோ ஒளிப்படங்களும், அதாவது வீடியோ, ஆடியோ எல்லாமே அவனுக்கு ஸ்டில்லுல இருந்து எல்லாமே பாக்குற மாதிரி அந்த ஆக்சஸ் நீங்க கொடுத்துட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்ப என்னன்னா நீங்க வந்து ஒரு ஐயாயிரம் ரூபா உங்களுக்கு தேவைப்படுது. ஆனா என்னன்னா அவன் வந்து உங்களுக்கு அனுப்புறப்பயே மூவாயிரத்தி ஐநூறு ரூபா தான் அனுப்புவான், ஆயிரத்தி ஐநூறு ரூபா அவன் எடுத்துருவான். ஸோ உங்க அக்கௌண்ட்ல மூவாயிரத்தி ஐநூறு ரூபா வரும். ஏழு நாளுக்குள்ள நீங்க வந்து ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா, அதாவது எடுக்கிறப்பயே வந்து ஐயா ஆயிரத்தி ஐநூறு ரூபா எடுத்துருவான். நீங்க போறப்பயே வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபா எக்ஸ்ட்ரா இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா அவனுக்கு மூவாயிரம் ரூபா ஆரம்பத்திலேயே அவனுக்கு வந்து என்னன்னா ஃபர்ஸ்டே ஆயிரத்தி ஐநூறு லாபம் வந்துடுதா, முடியிறப்பயும் ஆயிரத்தி ஐநூறு. ஸோ அப்போ என்னன்னா ஐயாயிரம் ரூபா நீங்க தேடல் பண்றீங்க, மூவாயிரத்தி ஐநூறு ரூபா உங்க அக்கௌண்ட்ல வருது. ஸோ ஒரு வாரம் கேப் விட்டுருப்பான், அது வரை ஒண்ணு செய்யும். இந்த ஒரு வாரத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா கட்டணும். ஸோ இங்கிட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா இங்கிட்ட. ஸோ இதை நீங்க ஒரு சில பேர் வந்து கரெக்டா கட்டிடுவாங்க, ஒரு சில பேரால வந்து தொடர்ச்சியா வந்து இங்க இருந்து கடன் வாங்கி அங்கிருந்து கடன் வாங்கி அப்படின்றப்ப வந்து மாட்டிக்கிடுவாங்க. ஸோ இது வந்து என்னன்னா அளவுக்கு அதிகமாக வரி இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சில பேரால பண்ணவே முடியாது. ஏன்னா உங்களுக்கு டெய்லி ரொட்டேஷன். இதுல வந்து என்னன்னா ஒரு நம்பகத்தன்மை. இதுலதான் நிறைய பேர் வந்து இறந்து போனாங்க. அந்த கொரோனா டைம்ல வந்து நிறைய பேர் ஆப் இது பண்ணி ஒரு நாலாயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரூபா கட்ட முடியாம அஞ்சாயிரம் கட்ட முடியாம வந்து தற்கொலை பண்ணிக்கிறோம். அதுவும் இளைஞர்கள் நிறைய பேர். இதுல என்னன்னா பெரும்பாலும் பேர் படித்தவர்கள் தான் வந்து தற்கொலை பண்ணது. ஏன்னா அவங்களுக்கு தேவை வந்து இமிடியேட்டா மணி தேவை. சரி ஏதோ ஒன்று டப்பு டப்புன்னு ஆப் பண்றாங்க. இதுல வந்து சில பேர் வந்து புத்திசாலித்தனமா இருந்து ஆப்பை வந்து டெலீட் பண்ணிட்டு எந்த போன் கால் நீ என்ன என்ன யாருக்கு வேணாலும் மெசேஜ் அனுப்பு அப்படின்னு சொல்லி விட்டவங்களும் இருக்காங்க. ஸோ அது ஒரு கேட்டகரி. சோ என்னன்னா இதுலயே வந்து என்னன்னா இப்ப நீங்க வந்து யோசிக்கிறதுக்கு மணி தேவைன்றது நீங்க யோசிக்கணும். அவன் இப்படி பண்றான், நம்ம இப்படி பண்ணோம், சோ இப்படி அப்படிலாம் எந்த விதமான ஒரு தவறான கண்ணோட்டத்தோட இருக்காதீங்க. இமிடியேட்டா ஆகும்னா போய் வந்து தற்கொலை எதுவும் பண்ணிடாதீங்க. ஸோ அதை தான் வந்து என்னன்னா நீங்க யோசிச்சு செய்யணும். அதாவது யோசிச்சீங்கன்னா உங்களுக்கான விஷயம் என்ன, நம்ம பண்றது கரெக்டா கரெக்ட் இல்லையான்னு தெரிஞ்சிடும். அதே போல வந்து சில ஆப் வந்து பாத்தீங்கன்னா வேலெட்ல வந்து உங்க அக்கௌண்ட்ல வந்து மணி இருக்கிற மாதிரி காமிக்கும், அதை உங்களால எடுக்க முடியாது. சார் நீ மணி போடுங்க, மேல மணி போடுங்க, அது சின்ன மணி போடுறப்ப உங்களுக்கு வரும், பெரிய மணி போடுறப்ப வராது. ஆனா வந்து உங்க அக்கௌண்ட்ல வந்து இருக்கிற மாதிரி காமிக்கும், ஒரிஜினலா இருக்காது. உங்களால வந்து அந்த இதுல இருந்து டிரான்சாக்சனும் பண்ண முடியாது. ஏன்னா நீங்க ஒரு பெரிய மணி போட்டுட்டு அவன் டோட்டலா லாக் பண்ணி முடிச்சுட்டு போயிடுவான். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து என்னன்னா நம்ம வந்து யோசிக்க வேண்டியது. அசால்ட்டாக இருந்துடாதீங்க. டிஜிட்டல் அரெஸ்ட்ல வந்து என்னன்னா முக்கியமான விஷயம் வந்து என்னன்னா, நீங்க வந்து பல பேர் வந்து பத்திரிக்கை நியூஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க. எல்லாமே படிச்சவங்க தான், நடிகைகள் கூட மாட்டிருக்காங்க. உங்களுடைய வந்து ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டி, அதாவது நீங்க உண்மையிலே வந்து ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டி பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து ஹேக்கர் பண்ணிட்டு பார்த்துட்டாங்க, எடுத்துட்டாங்க. சார் நான் இது வந்து நான் இது பண்ண போறேன் அப்படின்ட்டு நீங்க இவ்வளவு அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா நான் வந்து இது பண்ணிடுறேன் அப்படின்னா, இது வந்து பெரிய பெரிய சோனி பிக்சருக்குலாம் நடந்திருக்கு. ஸோ இன்டர்நேஷனல் லெவல்ல இந்த மாதிரி பண்ணி வந்து பெரிய அளவு மோசடி பண்ணி வந்து பண்ணவங்கலாம் இருக்காங்க. ஸோ தனிப்பட்ட நபர்கள் வந்து சொல்றப்ப வந்து நீங்க வந்து என்னன்னா அந்த மாதிரி ஒரு தப்பான விஷயம் எதுவா இருந்தாலும் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. உறவினர்கள் நண்பர்கள் எல்லாத்துக்கும் வந்து பய பயந்து வந்து என்னன்னா இருக்கிறதையும் கோட்டை விட்டுறாதீங்க. அதாவது டிஜிட்டல் அரெஸ்ட்ல வந்து பல விஷயம் நடக்குது. சில பேர் வந்து பெண்கள் வந்து என்னன்னா மாட்டிக்கிறாங்க. நீங்க அதாவது உங்க உங்க அதாவது உங்க பேர்ல வந்து ஒரு நாட்டுக்கு வந்து பார்சல் போயிருக்கு. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, உங்க பேர்ல ஒரு நாட்டுக்கு பார்சல் போயிருக்கு, அதுல வந்து போதை மருந்து இருக்கு, அங்க அதுல வந்து உங்க அட்ரஸ் தான் இருந்துச்சு, ஃப்ரம் அட்ரஸ். நீங்க இமிடியேட்டா வந்து எனக்கு மணி அனுப்பிச்சீங்கன்னா நான் இதை வந்து தீர்த்துறேன், நான் போலீஸ் ஆபீசர் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுவாங்க. சில பேர் வந்து போலீஸ் ட்ரெஸ்ஸோட வந்து வாட்ஸ்அப் கால்ல வந்து உங்களை மிரட்டுவாங்க, ஆய் உயிர் மிரட்டுவாங்க. எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு சுவிட்சா சுவிட்சா பண்ணி, அதாவது போனை வந்து மேக்சிமம் வந்து தேவையில்லாத காலை வந்து போனை எடுக்க வேணாம். ஸோ இதுதான். திடீர்னு வந்து வாட்ஸ்அப் கால் வீடியோ கால் வந்தா யோசிங்க, அதுதான். ஏன்னா தேவையில்லாத நம்பர், அதாவது உங்களுக்கு வந்து தெரிஞ்ச நம்பர்னா மட்டும் பேசுங்க, தெரியாத நம்பர்னா என்ன விஷயம் என்னன்னு மெசேஜ் மட்டும் அனுப்புங்க. தேவையில்லாத அன்னோன் மெசேஜ் எல்லாம் வந்து கிளிக் பண்ணாதீங்க. ஸோ இதுல வந்து என்னன்னா நீங்க வந்து இமிடியேட்டா இந்த மாதிரி விஷயத்துல வந்து என்னன்னா மாட்டிக்கிட்டீங்கன்னா இமிடியேட்டா சைபர் கிரைமுக்கு வந்து போயிருங்க. அதுதான் உங்களுக்கான விஷயம். பணத்தை வந்து மீட்டெடுக்கிற எந்த போலீஸும் வந்து போன் பண்ணி வந்து என்னன்னா இந்த அக்கௌண்ட்ல மணியை போடு அப்படின்னு சொல்ல மாட்டான். ஸோ இது ஒண்ணு. இதுல வந்து என்னன்னா உங்களுடைய வாட்ஸ்அப்பை ஹேக் பண்ணி உங்க சொந்தக்காரங்களுக்கு வந்து மெசேஜ் அனுப்புவாங்க, அர்ஜென்ட்டா மணி தேவைப்படுது, ஒரு ஐயாயிரம் அஞ்சாயிரம் ரெண்டாயிரம் பத்தாயிரம். ஸோ இப்படிலாம் நீங்க எப்பயுமே வந்து என்னன்னா உங்க சொந்தக்காரங்களுக்கு, முக்கியமான சொந்தக்காரங்களுக்கு எனக்கு ஏதாவது மெசேஜ் இருந்தா எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தாங்க. அதுவும் என்னன்னா உங்களுடைய அக்கௌண்ட்டுன்னு இருக்கணும். அது வந்து பேசுற வந்து நார்த் இந்தியா அட்ரஸ் ஃபோன் நம்பர்ல வந்து அக்கௌண்ட்டை போட சொல்லுவான். ஸோ அதெல்லாம் வந்து என்னன்னா நம்பவே முடியாது. நீங்க சில பேர் அவசரப்பட்டு கொடுத்துருவாங்க. ஸோ இப்படி கொடுத்தவங்க எல்லாம் இருக்காங்க. பின்னாடி வந்து அது உறவுகளுக்குள்ளேயே பெரிய பிரச்சனையா வந்து முடிஞ்ச விஷயமும் இருக்கு.
சில பேர் வந்து இந்த ஃபேஸ்புக்கில் வந்து நல்லா வந்து ஆக்டிவாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எதுனா மெசேஜ் வரும், சில ஃபாரின் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரும். பார்த்தீங்கன்னா பொண்ணு பார்த்தா அழகாக இருக்கிற மாதிரி இருக்கும், நல்லா வந்து இங்கிலீஷ் பேசிக்கிட்டே இருக்கும். நீங்களும் இங்கிலீஷ் பேசுவீங்க. அப்படியே உங்களோட அந்த பொண்ணு வந்து இது சில ஃபோட்டோலாம் அனுப்புவோம். அதாவது இது எங்கள் அம்மா அப்பா பெற்றோர் சகோதரர்கள் ஃபோட்டோ அனுப்பும். நீங்கள் பார்க்குறப்பயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மாதிரியே இருக்கும். நீங்க பார்த்தோன்னே மெய் மறந்து எல்லாம் போயிருவீங்க. நான் உங்க ஊருக்கு வரேன் வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லி ஃபிளைட்ல வர்றேன்னு சொல்லி ஃபிளைட் டிக்கெட் எல்லாம் அனுப்புவாங்க. ஸோ நீங்க எல்லாம் அதை பார்த்தீங்கன்னா உண்மையை நம்பி எல்லாமே நினைப்பீங்க. நான் வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னா நான் உள்ள வந்து கஸ்டம்ல வந்து மாட்டிக்கிட்டேன். எனக்கு வந்து என்னன்னா நான் உனக்கு வந்து என்னன்னா தங்க இது நகை அது இது தங்க மோதிரம் அது இது கொண்டு வந்திருக்கேன், கஸ்டம்கிட்ட மாட்டிக்கிறேன், இவ்வளவு அமௌண்ட் இமிடியேட்டா என் அக்கௌண்ட்டுக்கு போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்க பாட்டுக்கு தெரியாதனமா போட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஸோ அதுதான் என்னுடைய நண்பர் இப்படிதான் வந்து அவர் சொன்னார். அவர் சொன்ன அவர் போட்டோ இப்ப காமிச்சாரு, பார்த்தோன்னே சொல்லிட்டேன் இது ஃப்ராடுங்க அப்படின்ட்டு. அவர் வந்து நம்பவே இல்லை. அதாவது என்னன்னா அவர்கிட்ட வந்து ஒரிஜினலா காசு இல்லை. அவர் நினைச்சது உண்மையிலேயே வந்து அந்த பொண்ணு பேசுனது இதெல்லாம் எல்லாமே காமிச்சாரு. நான் வந்து சொல்லிட்டேன் நீங்க ஏமாற போற அப்படின்ட்டு. ஆனா என்ன ஒரே விஷயம்னா அவன்கிட்ட மணி இல்லை. கரெக்டா வந்து என்னன்னா பிளைட்ல ஏறுறப்ப வந்து ஒரு கதையை சொல்றாங்க. இவன்ட்ட வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் மணி கேக்குறாங்க. இவன்ட்ட மணி இல்லை. ஸோ இதுதான் விஷயம். ரெண்டாவது வந்து என்னன்னா அவன் கரெக்டா இமிடியட்டா எனக்கு போன் அடிச்சிட்டான், ஜி மணி கேட்கறேன், நான் தான் சொன்னேன்ல இது ஃப்ராடு அப்படின்ட்டு. ஆட்டோமேட்டிக்கா சார் இதுதான் விஷயம். அதாவது அவன்கிட்ட வந்து என்னன்னா மணி இருந்துருச்சுன்னா அவன் ஒரு மயக்கத்திலேயே வந்து அனுப்பிச்சிருப்பான், அவன்கிட்ட இல்ல. அதுதான் விஷயம். ஏன்னா அவ்வளவு அந்த ஒரு துல்லியமான ரெக்கார்டா இருக்கும். இந்த துல்லியமான போட்டோ அது இது பாக்குறப்ப வந்து என்னன்னா நீங்களே அந்த அளவுக்கு போயிருவீங்க. ஸோ நீங்க வந்து என்னன்னா அந்த எந்த ஒரு போலீஸ்காரரும் இமிடியேட்டா வந்து வாட்ஸ்அப் காலில் போலீஸ் ட்ரெஸ்ல வர மாட்டாங்க. வாட்ஸ்அப் டிபியில வந்து போலீஸ் ட்ரெஸ்ஸை போட்டு வந்து மிரட்டுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண மாட்டாங்க. அதே போல வந்து உங்களுக்கு ஒரு போலீஸ் ஸ்டேஷன், நீங்க ஒரு தப்பு செஞ்சிட்டீங்க, ஒரு ஏதோ ஒரு விஷயம் உங்ககிட்ட வந்து ஏதோ ஒரு விஷயம் பேசணும், போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்கன்னா வந்து என்னன்னா ஐயோ போலீஸ் கூப்பிடுறாங்க அப்படி இப்படின்ட்டு வந்து நீங்க வந்து பயந்துடாதீங்க. என்ன விஷயம் எதுக்கு எல்லாம் கேட்டுட்டு அப்புறமேல் போங்க. ஸோ இந்த என்னன்னா போலீஸ் ஸ்டேஷன் உடனே பிடிச்சு வந்து கழுத்தை நெரிக்க போறது இல்லை. ஸோ அவங்க வந்து மனுஷன் தான், அவங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கும், பல விஷயங்கள் ஏதாவது ஒரு விஷயம் கேட்கறதுக்கு கூட உங்களுக்கு போன் அடிச்சிருக்கலாம். ஸோ இப்படி பல விஷயங்கள் இருக்காங்க. இல்ல உங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன் போறதுக்கு பயமா இருந்தா என்ன விஷயம்னு கேளுங்க. உங்களுடைய சொந்தக்காரங்க, உறவினர், நண்பர்கள் ஒரு அஞ்சாயிரம் பேரை கூட்டிட்டு கூட நீங்க போங்க. ஸோ என்ன விஷயம் கேட்டுட்டு கூட வாங்க. சில பேர் வந்து ஐயோ போலீஸ் ஸ்டேஷன் அப்படி இப்படின்னு பயந்துடுறாங்க, ஒரு மிரட்சியாகி வந்து தற்கொலைக்கு பண்ணிக்கிறாங்க. சில பேர் வந்து இந்த கா கா அந்த பிராங்க் பண்றேன்னு சொல்லி போலீஸ் பேசுறேன் ஆ அப்படின்னா அதெல்லாம் வந்து பண்ண இமிடியேட்டா வந்து அது சொந்தக்காரங்க இருந்தாலும் போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணிருங்க. ஸோ இந்த அதாவது நீங்க வந்து ஏமாற்றப்படுறீங்கன்றது உங்களுடைய உள்ளுணர்வுக்கு தெரியும். இது வந்து தொண்ணூறு சதவீதம் தெரியும். ஆனா அதை மீறி வந்து என்னன்னா உங்களுடைய வந்து அந்த ஃபாஸ்ட் உணர்ச்சி, ஐயோ ஐயோ இதுல இருந்து தப்பிக்கணுமே அப்படின்ட்டு இமிடியேட்டா உங்ககிட்ட இருக்க காசை வந்து என்னன்னா இந்த ஜிபே யூபிஐ ஆப்ல வந்து டக்குன்னு தட்டி விடுறப்ப வந்து எல்லாமே முடிஞ்சு போகுது. கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா வந்து அதாவது நீங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த டிஜிட்டல்ல என்ன பிரச்சனை இருக்குன்ற விஷயம் வந்து தெரியுங்க, தெரிஞ்சுக்கோங்க, படிங்க. லேட்டஸ்ட் வந்து நீங்க இப்ப யூடியூபா அது அது சம்பந்தமான வீடியோ பாருங்க, பேப்பர் பாக்குறீங்கன்னா அது சம்பந்தமான நியூஸை படிங்க, அந்த மாதிரி செய்திகளை வந்து கேளுங்க. அதாவது நம்ம வந்து படம் பாக்குறோம், வேற எல்லாத்துக்கும் போய் வந்து கிரிக்கெட் விளையாடுறோம், இதெல்லாம் இது இது இன்னைக்கு என்ன பிரச்சனை, கரண்ட்ல என்ன பிரச்சனைன்னு இருக்க விஷயம் உங்களுக்கு வந்து பேசிக் விஷயம் தெரிஞ்சிருக்கணும். இப்ப தெரியாம இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணுமே செய்ய முடியாது. அரெஸ்ட்ல வந்து முக்கியமா வந்து இந்த குழந்தைகள் மீதான பாலியல் துஷ்பிரயோகம். ஸோ அதெல்லாம் வந்து என்னன்னா இமிடியேட்டா உங்களுக்கு தெரிஞ்சா வந்து இமிடியேட்டா வந்து போலீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. குழந்தைகள் வந்து என்னன்னா செக்ஸ் ரீதியா வந்து துன்புறுத்துவது, அவங்கள வந்து மார்பிங் பண்ணி வந்து சோசியல் மீடியால பண்றது, ஆஹ் பெண்களை வந்து மிரட்டுறது, ஸோ இதெல்லாம் வந்து குற்றம் தான். ஸோ நீங்க அதை இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சா வந்து நீங்களா வந்து கடந்து போகாம வந்து போலீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்றது வந்து ரொம்ப புத்திசாலித்தனமான ஒன்று. கணினி, மொபைல் போனு, இப்ப இருக்க லேட்டஸ்ட் டெக்னாலஜியை வச்சு உங்களை வந்து துன்புறுத்துவாங்க, அதாவது உங்களை வந்து மிரட்டுவாங்க, அடிபணிய வைப்பது, அதாவது இல்லீகல் விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த சைபர் கிரைமுக்கு உள்ளதான் வருது. இளைஞனோ ஒரு பெண்ணோ ஸோ அவங்கள வந்து ஒரு வலையில வீழ்த்தி வந்து பாலியல் உறவு ஈடுபடுறதோ, பாலியல் தொடர்பான குற்ற விஷயங்களுக்கு வந்து உங்களை வந்து உட்படுத்துவது எல்லாமே இந்த cybercrime குற்றத்துல உள்ள வர்றதுதான். ஆன்லைன் வேலை மோசடி, அதாவது வந்து என்னன்னா நீங்க வாங்க, உங்களுக்கு வந்து என்னன்னா இந்த தவறான விஷயங்கள் இந்த ஆன்லைன்ல வந்து நீங்க ஃபாரின்லலாம் நியூஸ் வந்து சில விஷயம் கேட்பீங்க. ஃபாரின்ல வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து போனவங்களை வந்து ஒரு ஐம்பது நூறு பேர் பிடிச்சு வச்சுட்டு தவறான நபர்களுக்கு ஃபோன் பண்ணி ஃபேஸ்புக்ல வந்து ஒரு த ஒரு நடிகையுடைய போட்டோ வச்சு ஏமாற்றுவது, அதாவது உங்கள் மூலமா மற்றவங்களை ஏமாத்த சொல்றது. ஸோ இந்த மாதிரி விஷயமும் வந்து cybercrime வகையில தான் வருது. இதை தவிர வந்து நான் வேலை வாய்ப்பு இது கொடுக்குறேன் அப்படின்னு வந்து பொய்யான வாக்குறுதி, அதாவது ஆன்லைன் மோசடி. ஆன்லைன்ல வந்து என்னன்னா வேலை வாய்ப்பு தர்றோம், இது உனக்கு இவ்வளவு சம்பளம் அவ்வளவு சம்பளம்னு சொல்லிட்டு அப்படி எதுவுமே இல்லாம பண்றதும் இந்த மாதிரி விஷயத்துக்குள்ளதான் அடங்குது. ஐடி, பாஸ்வேர்டு இதெல்லாம் வந்து அவன் வந்து பெற்றுட்டு உங்களுடைய பேருடைய பயன்படுத்தி வந்து பணத்தை மோசடி செய்யறதும் வந்து இந்த வகையான cybercrime மோசடி தான். அதாவது மோசடியான எண்களை வந்து அழைப்பது, அதாவது ஒரு கால் வரும், கால் வந்து டப்புனு இமீடியட்டா கட் பண்ண, திருப்பி வந்து என்னன்னா நீங்க வந்து தெரியாதனமா அந்த காலுக்கு வந்து போன் அடிப்பீங்க. அது ஆட்டோமேட்டிக்கா என்னன்னா ஆஹ் உங்களுடைய அக்கௌண்ட்ல வந்து சில விஷயங்கள் அவங்க பண்ணியிருப்பாங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்க அக்கௌண்ட்ல இருந்து மணியை டக்குன்னு இமீடியட்டா, இப்ப லேட்டஸ்ட் நியூஸ் கூட வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவர் வந்து முப்பத்தஞ்சாயிரம் வந்து எடுத்துட்டாங்க அப்படின்னு வந்து நியூஸ் வந்துச்சு. அதாவது கால் வந்துச்சு, அதை எப்படின்னு பண்ணாரு, அடுத்த நிமிஷமே அவனுடைய அக்கௌண்ட்ல இருந்து முப்பத்தஞ்சாயிரம் எப்படி போகுது எதுவுமே தெரியாது. ஸோ அப்ப என்னன்னா நீங்க வந்து யோசிக்கணும், யோசிச்சுதான் நீங்க செயல்படணும். இதை பத்தி நியூஸ் வந்து நீங்க வர்ற நியூஸை வந்து கொஞ்சம் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். மொபைல் சேவை வழங்குறாங்க சில பேர். இப்போ வந்து S B I, I O B, Canara bank, I C I C I பேங்க்னு வந்து இப்படி இருக்கும். இதுக்கான ஒரு மொபைல் சேவை நம்பர்னு சொல்லி இருக்கும். இந்த வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா ஹெச்டிடிபிஎஸ் அந்த கரெக்டான வெப்சைட்டான்னு பாத்துக்கோங்க. ஒரு சிலது அதே மாதிரி கொடுக்கப்பட்ட போலி தான் இருக்கும். சில பேர் வந்து அதில் பண்ணி பண்ணிட்டு வந்து பாஸ்வேர்டு அடிச்சு எல்லாத்தையும் அடிக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக பேங்க் அக்கௌண்ட் ஃபுல்லாக அவனுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அப்போ வந்து என்னன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து ஃபுல்லாவே படிச்சு பார்த்துட்டு தான் நீங்க வந்து நீங்க ஒரு பாஸ்வேர்டு நீங்க போடுறதுக்கு முன்னாடி பல தடவை யோசிக்கணும். யோசிச்சுட்டு வந்து இது கரெக்டான வெப்சைட்டா, கரெக்டான விஷயமா, பாக்குறதுக்கு ஒரிஜினல் போலயே இருக்கும். சில பேர் வந்து ஏமாந்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச மணி வந்து ஒரே நிமிஷத்துலயே போயிடும். அதெல்லாம் வந்து பல விஷயம் வந்து யோசிங்க. கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு திருட்டும் வந்து இந்த வகையான சேர்ந்தது தான். ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்க பண்றப்ப உங்க போனுக்கு வந்து மெசேஜ் வர்ற மாதிரி பாருங்க. நீங்க கிரெடிட் கார்டு பக்கத்துலயே பாஸ்வேர்டு, இதுக்குள்ளேயே வந்து நோட்ஸ்ல போய் பாஸ்வேர்டு இல்ல வேற வேற இதுக்கு வந்து இதெல்லாம் அதெல்லாம் வந்து இல்லாம பல விஷயங்கள் யோசிச்சு பண்ணுங்க. மின்னஞ்சல் மூலமா வந்து உங்களுக்கு வந்து மெசேஜ் வரும். நீங்க ஓபன் பண்ணுவீங்க. ஓபன் பண்ணீங்கன்னா இமிடியட்டா வந்து உங்களுடைய எல்லா டீட்டெயிலும் வந்து உங்களுடைய மெயில் ஐடி எல்லாமே வரும். அது பாக்குறதுக்கு வந்து பேங்க்ல இருந்து வர்ற மாதிரி மெசேஜா இருக்கும். அதை மெசேஜ் பாத்தீங்கன்னா அது யூஸ்வல் இதாக இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா ஹேக்கர் வந்து பண்ணிட்டு போயிடுவான். ஸோ அதனால வந்து என்னன்னா எல்லா இடத்துலயும் வந்து பாஸ்வேர்டு கொடுக்க பேங்கோட டீட்டெயில் எல்லாமே மெயிலில் வந்து இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இதை தவிர முக்கியமாக வந்து பாஸ்வேர்டு வந்து ரொம்ப கடினமாக வச்சுக்கோங்க.